ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ட்ரெண்டிங்கான டாபிக்ஸ் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் குக் வித் கோமாளி பற்றின இன்னைக்கு எபிசோடில் யார் வந்து டேஞ்சர் ஜோன் போயிருக்கா, யார் வந்து பார்த்தீங்கன்னா எலிமினேஷனில் ஒரு ரிசல்ட்டில் பயங்கரமான ஒரு டேஞ்சரான ஒரு ஜோனில் இருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் யார் செஃப் ஆஃப் the cook வாங்கியிருக்காங்க, ஸோ குக் வித் கோமாளி இன்னைக்கு எபிசோடு வந்து எப்படி இருந்தது அப்படிங்கிறதை பற்றி இன் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் வேறு லெவலில் பிக் பாஸில் ஒரு அப்டேட் வந்து வந்திருக்கு. ஸோ ரியாலிட்டி ஷோவும் வந்து கூடிய சீக்கிரம் வந்து ஆரம்பிக்க போகுது அப்படின்ற அப்டேட்டும் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து பார்ப்போம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி நம்ம எபிசோடில் ஹைலைட்ஸ் பார்க்கக்கூடிய நேரங்கள் வந்து வந்து விட்டது. ஸோ மொத மொத நம்ம கார்த்திக் குமார் அவர்கள் ரொம்ப பாசிட்டிவாக வந்து மனுஷன் மாறிட்டாப்புல அப்படிங்கிறது தான். ஸோ சுசித்ரா மேட்டரில் ரொம்ப பேக் ஃபயரில் வந்து இருந்துச்சு அவருக்கு. அதுக்கடுத்து சுசித்ரா வந்து வாய் திறக்காதனால இப்போது கார்த்திக் குமார் சைடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆதரவுகள் வந்து பார்த்தீங்கன்னா கிடச்சிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். பட் சுசித்ராவும் சும்மா இல்லை, அவங்களும் லீகலாக வந்து மூவ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். நீதிமன்றம் என்னை பாதுகாக்கும் அப்படின்ற மாதிரி ஒற்றை ஸ்டேட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் குமார் வந்து கொடுத்துருக்காரு. ஸோ அதை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து சுசித்ரா சைட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆடியோ வந்து அனுப்பியிருந்தாங்க தெரியுமா, கார்த்திக் குமாரோட ஆடியோ. அது வந்து அவர் மறுத்திருந்தார். உடனே இவங்க வந்து இல்லை அது கன்ஃபார்ம் தான் அப்படின்ற மாதிரி சில டீட்டெயில்ஸ் வந்து அனுப்பியிருக்காங்க. இதனால் கார்த்திக் குமாருக்கு சில பிரச்சனைகள் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் முக்கியமாக நீங்கள் கவனிச்சிங்கன்னா ஒரு வழக்கறிஞர், அதாவது அவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் அப்படின்னு சொல்லிட்டு, அவர் வந்து இந்த மாதிரி பேசுனது கார்த்திக் குமார் அப்படிங்கிறது இவங்க கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ நான் கேஸ் ஃபைல் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காராம். ஸோ அதை பற்றி நம்ம வந்து கண்டிப்பாக வந்து பேச போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய ஜேர்னலிஸ்ட் வந்து என்னென்னலாம் பேசியிருக்காங்க, இப்போ இந்த இதில் மொதல் வந்து பேசினதெல்லாம் இப்போ எப்படி பேசுகிறாங்க மாற்றி அப்படிங்கிறது, சுசித்ராவோடைய இன்வால்மெண்ட் இந்த கேஸில் இல்லாததுனால நிறைய கமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஃபேவராக இருக்கிறது இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மாற ஆரம்பிக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் குக் வித் கோமாளியோடைய எபிசோட் ரிவ்யூ இன்னைக்கு ரணமாக இருந்தது, அதை பற்றியும் வந்து பேச போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நீதிமன்றம் என்னை பாதுகாக்கும் அப்படின்ற மாதிரி ஒற்றை இதில் சொல்லிட்டு நிறைய கமெண்ட்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் குமார் வந்து ரிப்ளை பண்ணிட்டாரு. நிறைய பேர் வந்து ஏன் இப்படி பண்ணுறீங்க, இதெல்லாம் வந்து தப்பு அப்படின்ற மாதிரி சொன்னாலும் அவர் வந்து அவர் ஸ்டைலில் வந்து நான் லீகலாக போயிட்டேங்க, அவங்க தானே நீங்கள் தப்பு பண்ணியிருக்காங்க இல்லை தப்பு பண்ணலன்ற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் அவங்க ஆதாரத்தை காட்டி ப்ரூவ் பண்ணட்டும், என்னை பொறுத்த வரைக்கும் என்னை நீதிமன்றம் வந்து காப்பாற்றும், நான் கரெக்டாக தான் இருக்கேன், அந்த வாய்ஸ் வந்து என்னோட இல்லை அப்படின்ற மாதிரி இவரும் வந்து அடி சொல்லியிருக்காரு. ஏன்னா சுசித்ரா சைடில் வந்து ஒரு அதிரடி புகார் வந்து வந்துருச்சு. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் அதை வந்து மேட்ச் பண்ணுறதுக்காக இவர் வந்து சொல்லிட்டாரு. அதை பேஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா சுசித்ரா சைட்லேருந்து இந்த ஆடியோ கன்ஃபார்மாக இவர் அனுப்புனது தான், நாங்களும் லீகலாக வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன தேவையோ அதெல்லாம் வந்து போட போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ பேரை வந்து குற்றம் சாட்டியிருக்காங்க சுசித்ரா அவர்கள், இது எதுவுமே உண்மை இல்லை அப்படின்னு சொல்லி ஆச்சுன்னா சுசித்ராவுக்கு வந்து அவதூறு வழக்கு போட்டு வேறு லெவலில் அவங்கள செய்யலாம் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் அவங்க எப்படி அதை மூவ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக இப்போ ஒரு டீம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழு அமைத்து அவங்க வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இதற்கான ரெஸ்பான்ஸ் நீங்கள் வந்து கொடுக்கணும். கொடுக்கல அப்படின்னா முடிச்சு விட்ருவாங்க. ஸோ அதனால் அதற்காகவும் ப்ராசஸ் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். ஆனால் ஒரே ஒரு ஆப்ஷன் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சுசித்ரா அவர்கள் இந்த ஆடியோ வந்து கன்ஃபார்மான ஆடியோ, கார்த்திக் குமார் பேசின ஒரு ஆடியோ தான் அப்படிங்கிறத ஆணித்தரமாக அவங்க வந்து அடித்து பேசியிருக்காங்க. ஸோ அதுதான் இப்போ வந்து எல்லாத்துக்கும் இந்த கேஸுக்கும் சரி வேற மாதிரி ஒரு பூதாகரம் ஆயிடுச்சு. ஏன்னா கௌதம் அப்படின்ற ஒரு வழக்கறிஞர் வந்து பார்த்தீங்கன்னா பட்டியலின சமூகத்தை வந்து இவர் வந்து தப்பாக பேசியிருக்காரு. ஸோ எவன் பேசினாலும் வந்து தண்டிக்கப்பட வேண்டும், அதில் கார்த்திகுமார் பேசியிருக்காருங்கிறது அவங்க மனைவி சுசித்ரா வந்து எக்ஸ் மனைவி வந்து சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவனை வெளுத்து வாங்கிட்டாரு. அவரும் வந்து கார்த்திக் மீது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பரபரப்பாக புகார் வந்து கொடுத்துருக்காரு. ஸோ இந்த மாதிரி இது வந்து இப்படி போயிட்டு இருக்கு. இவர் அங்கே கொடுக்குறது, அவர் இங்கே கொடுக்குறது, இவர் மாற்றி திருப்பி கார்த்திக் கொடுக்குறது. ஸோ கார்த்திக் சுசித்ரா, சுசித்ரா வந்து இந்த வழக்கறிஞர், வழக்கறிஞர் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி கார்த்திக், இந்த மாதிரி இப்படி மாற்றி மாற்றி வந்து போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து ஜேர்னலிஸ்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சுசித்ராவுக்கு முதல் ஏகப்பட்ட சப்போர்ட் இருந்தது. இப்போ நமக்கும் வந்து நம்மளும் சொல்லிட்டு இருந்தோம் இந்த மாதிரி. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க வந்து டைல்யூட் ஆகிறாங்க. இவங்களுடைய இதெல்லாம் நிறையா வருது, மறைமுகமாகவும் சரி இல்லை ஓப்பனாகவும் சரி. இப்போ தனுஷ் மாதிரி பெரிய ஜாம்பவான்கள் வெளியே வரலனா கூட இவர் கார்த்திகே வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் பண்ணி ஆமாங்க அவர் முடிஞ்சால் ப்ரூவ் பண்ண சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது இவங்க ஏன் இன்னும் அமைதி காக்குறாங்க அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கனால ஜேர்னலிஸ்ட் எல்லாருமே வந்து அவங்களுடைய ஆதாரம் எப்படி இருக்குது, 30% தான் உண்மை இருக்குது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. இன்னும் ஒரு சில பேர்லாம் வந்து போதைப் பொருள் இந்த மாதிரிலாம் இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்புறம் இவங்க போய் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அந்த இடத்துல, ஒரு தடவை போகலாம், ரெண்டு தடவை போகலாம், இவ்வளோ நேரம் நடந்து முடிஞ்சு தான் சொல்லணுமா அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட கேள்வி. இன்னொன்று நிறையா செலிப்ரிட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அம்மாக்கள், அதாவது சின்மையோடைய அம்மாலாம் வந்து இப்போ ரீசெண்டாக பேசியிருந்தாங்க. அவங்களும் வந்து சுஜி பற்றியும் கார்த்திக் குமாரை பற்றியும் வந்து இந்த மாதிரி அவங்க அப்படி தான் பொறாமையில் இருப்பாங்க, அவங்களுக்கு யார் பெருசுங்கிற மாதிரிலாம் இருக்கும், ஈகோயிஸ்டிக்காக இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் அவங்களும் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ரொம்ப பொறாமை வந்து இருந்துச்சு சின்மயி மேலே அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது கண்டிப்பாக வந்து இது எப்படி போக போகுது, சுசித்ராவுடைய இந்த ரெஸ்பான்ஸ் வந்து எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதுக்காக ஹோல் மீடியாவும் அந்த கேஸ் கொடுத்த கார்த்திகுமார் அவர்களும் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறது இது வரைக்குமே தெரியல. So to be frank, Suchitra சொல்கிறது இப்போ எனக்கு கேட்டிங்கன்னா ஒரு 50% வரைக்கும் நம்ம நம்பலாம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. அதுக்கு மேலாம் வந்து ஒரு உண்மைத்தன்மை இருக்கிற மாதிரி எனக்கும் வந்து ஃபீல் ஆகலை. அது எப்படி அப்படிங்கிறத பார்ப்போம், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் குக் வித் கோமாளி இன்னைக்கு எப்படி இருந்துச்சு எபிசோட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாறு மாறு தக்காளி சோறு. இன்னைக்கு வந்து நேற்று எப்படி இருந்துச்சுன்னா ரொம்ப மொக்கையாக இருந்தது. இன்னைக்கு அவங்கவுங்க நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களுடைய ஒரு அவங்களுடைய ஒரு பெஸ்ட் இருக்கும் தெரியுமா, அதை வந்து கொடுத்தாங்க அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களும் உள்ளே வந்து இன்வால்வ் ஆகி பண்ணும் பொழுது தான் அதை மறந்துடணும். நம்ம காமெடி பண்ணோம் அப்படிங்கிறத வந்து மறந்தாதான் நீங்கள் காமெடி பண்ண முடியும். குறிப்பாக இர்ஃபான்லாம் இன்றைக்கி வந்து மிரட்டியிருந்தாப்புல சில இதெல்லாம் வந்து நமக்கே சிரிப்பு வந்தது. ஜோயா பேக் டு ஃபார்ம், திருப்பி அவங்களுடைய க்யூட்னஸில் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு கேள்விலாம் கேட்டாங்க. இந்த வெந்துச்சா அப்படின்னு சொல்லி கேட்பாங்கல்ல, அது வந்து அது ஒரு மாதிரி வந்து அவங்க கேட்டதெல்லாம் வந்து ரொம்ப ஹைலைட்டாக இருந்துச்சு, ரொம்ப ஃபன்னாக இருந்தது. அப்புறம் விடிவி கணேஷ் வழக்கம் போல் தெறிக்க விட்டாப்புல அப்படிங்கிறது தான். என்ன பிரியங்காவுடைய வைப் கொஞ்சம் இன்னைக்கு கம்மியாக இருந்தாலும் மற்றபடி எல்லாருமே வந்து ஓரளவுக்கு நல்லாவே மேட்ச் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தான். கோமாளி பொறுத்த வரைக்கும் புகழ் சூர்யாவாக மிரட்டியிருக்காரு. ஸோ வேற மாதிரி வந்து பண்ணி அவருடைய பெர்ஃபார்மன்ஸும் இருந்தது அப்படிங்கிறது தான். ஸோ யாருக்குமே இன்றைக்கி அட்வான்டேஜ் வந்து கிடைக்காத. ஏன்னா ஒரு கேக்கில் வந்து ஒரு மேலே வந்து ஒரு இது மாதிரி சீசனிங் மாதிரி பண்ண சொன்னாங்க, அது யாருமே ஒழுங்காக பண்ணல. ஸோ கடுப்பாயிட்டு தாமு என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, உங்களுக்கு எவனுக்குமே கிடையாதுடா அப்படின்ட்டாரு. அடுத்து எல்லாருமே அவங்கவுங்களுக்கான கிராமத்து ஒரு விருந்து மாதிரி ஒரு விஷயம் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. ஸோ அவங்க வத்த குழம்பு, தேங்காய் சாதம், அப்புறம் வந்து மிளகு சிக்கன், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து போயிட்டு இருந்துச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா யார் வந்து டேஞ்சர் ஜோன் போயிருக்காங்கன்னா வசந்த். ஸோ அடுத்த எலிமினேஷன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சோயா இப்போ ஓரளவுக்கு இம்ப்ரூவைஸ் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இருந்தாலும் எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது அந்த வாரத்து ஃபுல்லாக வந்து பார்க்கும்போது சோயா வந்து எலிமினேட் ஆகிறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது அப்படிங்கிறது தெரியுது. இன்னொன்று என்னென்னா இர்ஃபான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சர்ச்சையில் சிக்கினார்ல, அதனால் அடுத்த வாரம் வந்து வரக்கூடாது, வரமாட்டார் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு ரூமர் வந்து கிரியேட் ஆகிட்டு இருக்கு. அது அந்த அளவுக்கு என்ன அப்படிங்கிறது தெரியல, சரிங்களா? ஸோ அதனால் அதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா அவர் வந்து இந்த இப்போ கூட ரீசெண்டாக ஏதோ இல்லை மாட்டினார் அப்படின்ட்டு, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவர் வந்து மன்னிப்பு கேட்டார், அப்புறம் என்ன அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து கேட்குறாங்க. பட் என்னதான் இருந்தாலும் நமக்கு இன்னும் தெளிவாக தெரியல, சரிங்களா? ஆனால் இன்றைக்கி குக்கு அவர் தான் வந்து வாங்கியிருக்காரு, chef of the week அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவர் வந்து சூப்பராக வந்து பண்ணியிருந்தார். குறிப்பாக அவருடைய ப்ரெசன்ஸ்லாம் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. இந்த ரெண்டு பேர் இந்த குக் வித் கோமாளியில் வந்து கொஞ்சம் அந்த காமெடின்ற பேரில் சில விஷயங்கள் வந்து பண்ணுறாங்க. அதாவது ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த சப்னம் இல்லை, இன்னொருத்தவங்க அவங்க பேர் மஞ்சள் கலர் இதில் ஐஸ்வர்யா ராய் கிட்ட போட்டிருந்தாங்கல்ல, அவங்க பேர் டக்குன்னு வர மாட்டேங்குது, கேமின்னு நினைக்கிறேன், கேமியா ஜேமியான்னு தெரில. அவங்க வந்து அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரூட்ஃபுல்லாக பெர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணுறாங்களா கேட்டிங்களா இல்லை. அந்த ஒன்று கொஞ்சம் இடிக்குது. மிச்செல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா தான் வந்து அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் போக போக ரவுண்ட்ஸ்லாம் வந்து ரொம்ப வந்து பயங்கரமாக இருக்கும் அப்படின்றதுனால எப்படி இது வந்து போக போகுது அப்படிங்கிறது தெரியல. ஸோ அதனால் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். மற்றபடி இன்னைக்கு சண்டே ஷோ நீங்கள் பார்க்கலன்னா போய் பாருங்கள், நல்ல என்டர்டெயின்மெண்ட்டான ஒரு ஷோ தான். அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. டாப்புக்கு டூப்புக்கு இன்னும் நான் பார்க்கல, பார்த்துட்டு நாளைக்கு நம்ம வந்து ஒரு வீடியோ பண்ணுவோம்ல, அதில் நம்ம ரிவ்யூ வந்து வச்சுக்கலாம், சரிங்களா? ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நாளை இன்னொரு சந்திப்போம். அது வரைக்கும் பாய்.